சிறுகதை பழக்கம். அன்றைய பொழுதும் பரபரப்பாகவே விடிந்தது பரந்தாமனுக்கு. அதிகாலையில் எழுந்ததும் வீட்டைச் சுற்றி இருந்த நான்கு வீதிகளில் வாக்கிங் போனார். உழவர் சந்தைக்குள் புகுந்து தரமான கீரைகளாக தேர்ந்தெடுத்து வாங்கினார். அதன் பிறகு பெட்டிக்கடையில் அன்றைய நாளிதழ். வீட்டுக்கு வந்ததும் சுகமான குளியல். நாளிதழ் புரட்டி தேசத்தின் போக்கை நினைத்து கொஞ்ச நேரம் கவலை. 10 நிமிடம் பூஜையறையில் மனமுருக பிரார்த்தனை. பாக்கெட் டைரியை எடுத்து அன்றைய தின வேலைகளின் பட்டியலை சரிபார்த்துக் கொண்டார். இன்றைக்கு அலுவலகத்துக்கு கொஞ்சம் முன்னதாகவே போனால் தேவலை. வேலைகள் அதிகம் இருந்தன. 3 சந்திப்புகள். வங்கி முதலீட்டினை புதுப்பிக்க வேண்டும். வண்டிக்கு காப்பீட்டுத் தொகை கட்ட வேண்டும். உடல்நிலை சரியில்லாத முருகேசனிடம் துக்க விசாரணை. தனிப்பட்ட வேலைகள் வேறு இருக்கிறது. இந்த திங்கட்கிழமை வந்தாலே டென்ஷன்தான். சமையலறை உள்ளே எட்டிப்பார்க்க எதையோ தாளித்துக் கொண்டிருந்த மனைவி மீனாட்சி திரும்பி என்ன என்பது போல அவரை பார்த்தாள். கேரட் துருவிக் கொண்டிருந்த மருமகள் இலக்கியா தலை உயர்த்தினாள். என்னம்மா டிஃபன் ரெடி ஆயிடுச்சா? இன்னைக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு. Meeting, site visit. மாமியாரும் மருமகளும் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டார்கள். கோபம் வந்தது அவருக்கு. ஏன் முழிக்கிறீங்க? நான் சொல்றது காதுல விழலையா? சத்தம் கேட்டு அறையிலிருந்த மகன் மனோ வெளியே ஓடி வந்தான். சூழல் புரிந்தது. அப்பா ஒரு நிமிஷம் இப்படி முன்னாடி வாங்க. வெளியே வந்தவரை அழைத்துப் போய் சோபாவில் உட்கார வைத்தான். புரியாமல் பார்த்தார். ஃபேன் போட்டான். தரையில் உட்கார்ந்து அவரது கால்களை மென்மையாக அமுக்கி விட்டான். மசாஜ் செய்வது போல. விரல்களுக்கு நெட்டி முறித்து விட்டான். கூச்சத்தில் நெளிந்தார். என்னடா பண்ற? என்னை விடுடா. அப்பா, முந்தாநாள் சனிக்கிழமை உங்க ஆபீஸ்ல ஒரு ஃபங்ஷன் நடந்தது. நம்ம வீட்டுல எல்லோரும் அதுல கலந்துக்கிட்டோம். நிகழ்ச்சி சிறப்பா இருந்தது. ஆனா இன்னைக்கு திங்கள்ன்றதால நீங்க அதை மறந்திருக்கலாம். வழக்கம் போல நீங்க அலுவலகம் கிளம்ப தயாராகிட்டீங்க. புன்னகைத்தான். எதுவும் புரியாமல் விழித்தவரிடம் தயக்கத்துடன் தொடர்ந்தான். அன்னைக்கு நடந்தது உங்க பணி ஓய்வு விழா. வந்து, நீங்க இனி அலுவலகத்துக்கு போக வேண்டிய அவசியமில்லை. ஒரு நொடி நேரம் அதிர்ந்தார் அவர். அவரது முகம் அவமானத்தால் சிவந்தது. Sorry, very sorry. 32 வருஷ பழக்கம், மறந்துட்டேன். சொல்ல சொல்லவே நா தழுதழுத்தது அவருக்கு. புன்னகைத்தபடி அவர் மறைக்க முயன்றார். அவரது கைகளை ஆதரவாக பிடித்துக் கொண்டான் மகன்.